Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் ஒரு புதிய அத்தியாயம் ஏற்படும். ஐயா அஷ்டமச்சனி நடக்க போகுதுங்கய்யா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஏதாவது கஷ்டத்தை செய்யுமா அப்படின்னு பார்த்தா கடகராசிக்கு செஞ்ச அஷ்டமச்சனி கொடுமைகள் மாதிரி சிம்மராசிக்கு செய்யாதுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல அவர் குருவின் வீட்டில் வரப்போகிறாருங்க. ஒரு கெட்டவன் தாங்க சனி, எப்போவுமே கெட்ட பையன் தான். அஷ்டமச்சனி ஏழரை சனியில் படாத பாடு படுத்தி எடுத்துருவாருன்றது உண்மைதாங்க. மற்ற ராசிக்காரங்க கஷ்டப்படுற மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு கஷ்டம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கு அவர் 8ஆம் இடத்துல வரும்போது குருவின் வீட்டில் சாந்தமான அமைதியான ஒரு தெய்வீகமான வீட்டில் போய் அவர் 8ல் உட்கார்றாருங்க. ஆனாலும் உண்மை என்னென்னா கஷ்டப்படுத்துவார்ன்றதான். ஆக என்னங்க அஷ்டமச்சனி வருது, அதுக்காக நம்ம என்னங்க பண்ண முடியும்? சாப்பாடு சாப்பிட முடியாமல் இருக்க முடியுமா? வேலை செய்யாமல் இருக்க முடியுமா? ஸோ இது தொழில் பண்ணாமல் இருக்க முடியுமா? எல்லாம் அது பாட்டில் நடந்துக்கிட்டு தானே இருக்கும். அகலக்கால் எதுவும் வச்சிட வேண்டாங்க. யாரையும் நம்ப தேவையில்லாத ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்குதுங்க. ஆனால் ஒன்று பார்த்தீங்கன்னா மே மாதத்திற்கு பிறகு இப்போது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அது பெரிய யோகங்க. 11ஆம் இடத்திற்கு வரக்கூடியவர் கொஞ்சம் பொருள் ரீதியாக நல்ல பலன்களை செய்வார். காசு வந்துக்கிட்டே இருக்குங்க. அதை வச்சே கஷ்டங்களை நஷ்டங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் இல்லையா? பணம் இருந்தாலே பாதி கஷ்டம் தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறது தானே உண்மை. ஆக அஷ்டமச்சனியில் சில பல அனுபவங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைச்சே ஆகுங்க. சொந்தக்காரங்களை நம்பக்கூடாது. நண்பர்கள்னால் யாருன்னு தெரிய வைப்பார், சொந்தக்காரங்களை தெரிய வைப்பார். பணம் சார்ந்த விஷயங்களில் சில பல புரிதல்களை இது வைப்பார். சொந்த மாமனை நம்பினேன், மச்சானை நம்பினேன், சொந்த தொழிலாக பதிலாக ஒரு கூட்டு தொழிலை ஆரம்பித்தேன், மச்சான் கூட சேர்ந்து ஆரம்பித்தேன், மாமா கூட சேர ஆரம்பித்தேன், பொண்டாட்டியோட அண்ணன் தம்பியோட ஆரம்பித்தேன், புருஷனோட அக்கா தம்பியோட சேர்ந்து இதை பண்ணேன் அதை பண்ணேன்ட்டு சொந்தங்களை புரிய வைக்கக்கூடிய அமைப்பு, அண்ணன் தம்பிகளை புரிய வைக்கக்கூடிய அமைப்பு, பெற்ற தாய் தந்தையை புரிய வைக்கக்கூடிய அமைப்பு, மகனை புரிய மகளை புரிய வைக்கக்கூடிய அமைப்பு, பணம் என்றால் என்ன, அந்த பணம் இல்லைன்னா நம்மளை உலகம் எப்படிலாம் மதிக்கும் என்பது போன்ற அனுபவங்கள் 2025 கிடைச்சே தீருங்க. எல்லா ராசிக்கும் 12 ராசிக்கும் நல்ல பலன்களை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. சில பல ராசிகளுக்கு சில பல கஷ்டங்கள் இருக்கும், சில பல ராசிகளுக்கு சில பல சாதகங்கள் இருக்கும். அப்போ இந்த அமைப்பில் அஷ்டமச்சனி இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஆரம்பிக்க இருக்கின்றதுனால தொழில் சிக்கல்கள் இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக உண்டு. ஃபேஸ்புக்கிலலாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கள பாதி பேர் ஃபேக்கு தானுங்களே. பொம்பளை பேரில் இருக்கிற ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் ஆம்பளைங்க தான். இந்த மாதிரி ஃபேக்கான சில விஷயங்களில் ஏமாந்து போகக்கூடிய அமைப்பு. குறிப்பாக ஒன்று சொல்லணும், ஷேர் மார்க்கெட் பக்கம் தலை எடுத்து வச்சு பார்க்காதீங்க. ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஷேர் மார்க்கெட் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அப்படியே 8 மாதங்களுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்லாம் கொஞ்சம் கை கொடுக்கக்கூடாத தன்மைகள் இருக்குங்க. ஆகவே சிம்மராசிக்காரர்கள் பணம் பற்றிய பிரச்சனைகள், வருமானம் வரும், அந்த வருமானத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பில் அஷ்டமச்சனியில் சில அனுபவங்கள் இருக்கும் என்பதை தான் உண்மை. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய ஆண்டு 2025ஆம் ஆண்டுங்க.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.